om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல வெற்றி செய்தியை சொல்வதற்காக தான் உன் வீட்டு வாசலில் கால் கடுக்க நின்று கொண்டிருந்தேன். இப்போதாவது மனது வந்து என்னை தொட்டாயே, மிகவும் சந்தோஷம் என் பிள்ளையே. இத்தனை நாட்களாக நீ செய்த செயல்கள் எல்லாம் உன்னை நிழல் போல பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருந்தது. நல்லதை செய்தால் நல்லதை நடக்கும், கெட்டதை செய்தால் கெட்டது நடக்கும் என்று நான் சொல்வதை கேட்டு இப்போதெல்லாம் நல்ல செயல்களை செய்வதற்காக யோசிக்கிறாய் என்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். இத்தனை காலமாக நீ செய்த நற்பலன்களின் நன்மைதான் இப்போது உன் வாழ்வில் மிகப்பெரிய நல்ல விஷயமாக நடக்கப் போகிறது. உன் மனம் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை நீ மகிழும்படியாக இப்போது நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் என இந்த பூமியில் எதுவுமே இல்லை. எப்போதும் அமைதியாக உன் மனதை வைத்துக் கொள்ள பழகு. அதன் மூலமாக உன் வாழ்வில் சந்தோஷம் தானாகவே வந்து சேரும். நீ எதை நினைத்தும் வருத்தப்படாத அளவிற்கு உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். கோபத்தை அன்பால் வெல்ல முடியும், தீமையை நன்மையால் வெல்ல முடியும் என்பதை மறவாதே. யார் உன் மீது கோபப்பட்டாலும் சரி, அல்லது உன்னுடைய கோபத்தை யார் தூண்டினாலும் சரி, அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் மனதை சாந்தமாக்கிக் கொண்டு சமாதானமாக உனது வேலையை செய்து கொண்டே இரு. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும்படி அத்தனை விஷயங்களையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் செல்வமே. தேவையில்லாமல் நீ யாரை நினைத்தும் எதை நினைத்தும் கவலை கொள்ளவே வேண்டாம். உன் வாழ்வில் நடக்க வேண்டும் என நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் என் ஆசீர்வாதத்தோடு சிறப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேருக்கும் அன்பை கொடு. நீ விழும் நேரங்களில் உனக்கு கரம் கொடுத்து உன்னை காப்பாற்ற அவர்கள் வந்து துணை நிற்பார்கள். உன் வாழ்க்கையும் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும் என் செல்வமே. உன் மீது உண்மையான அன்பு வைத்துக் கொண்டிருப்பவர் யாராக இருந்தாலும் சரி, எக்காலத்திலும் அவரை ஏமாற்ற யோசிக்கவும் வேண்டாம், துரோகம் செய்துவிடவும் வேண்டாம். இந்த உலகத்தில் அறிவுடைய மனிதர்கள்தான் எப்போதும் இன்பமான வாழ்க்கையை வாழ முடியும். அவர்கள் தனக்குள்ளும் முழுமையாய் சுதந்திரத்தை அனுபவிப்பார்கள். ஆனால் யார் ஒருவன் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தேவையில்லாமல் கோபப்படுகிறானோ கவலைப்படுகிறானோ அவன் அறிவிழந்து எல்லா விஷயத்திலும் துன்பத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பான். நீ அப்படி இருக்க வேண்டாம் என் செல்வமே. வீரத்தோடும் விவேகத்தோடும் வாழ நினைக்கிற உன் வாழ்வில் நான் மிகவும் தைரியத்தையும் தெளிவையும் உனக்குள் கொடுத்திருக்கிறேன். அதன் மூலமாக உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து யோசித்துப்பார். எந்த தவறும் உனக்கு பெரிதாக நடக்காது. சூரியனையும் சந்திரனையும் எப்படி ஒப்பிட முடியாதோ அதுபோல் உன் வாழ்க்கையையும் எந்த மனிதர்களுடைய வாழ்க்கையையும் கூட ஒப்பிட முடியாது. இரண்டுக்குமே வித்தியாசம் பல ஆயிரங்கள் உண்டு என்பதை மறவாதே. உன் தவறுக்காக நீ என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பது போலதானே இன்னொரு மனிதரும் தான் செய்த தவறை நினைத்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வரப்போகிறார். அப்படி வரும் மனிதர்களை ஒருபோதும் புறக்கணித்து விடாதே. ஏனெனில் அவர்களுக்கு அவர்களின் தன்மானத்தை விட நீ முக்கியம் என்று நினைத்ததால் தானே உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார்கள்.
அப்படி யாராவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலை வந்தால் சற்றும் யோசிக்காமல் அதை மன்னித்து மறந்துவிடு என் செல்வமே. வாழ்க்கையில் ஒரு முறையாவது மற்ற மனிதர்களுக்கு நீ மன்னிப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் யாராவது ஒரு மனிதரின் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். அப்போது செய்யக்கூடிய காரியங்களை தெளிவாக யோசித்து சிறப்பாக சிந்தனை செய்து செய்து முடி. மனதில் நினைப்பதையெல்லாம் எல்லோரிடமும் பேசு. ஆனால் தேவையில்லாத சமயங்களில் அமைதியாய் இருந்து விடுவதுதான் உனக்கு நல்லது. உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என நீ ஆசைப்பட்டால் முதலில் கண்ணாடியில் பார். உன் வாழ்க்கையில் மாற்ற வேண்டியது என்ன என்பதை உன் முகமே உனக்கு காட்டும். உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நீ யாரை தேர்ந்தெடுக்க நினைக்கிறாய் தெரியுமா? உன்னைதான். ஏனெனில் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மாபெரும் சக்தியாக நீ மட்டும்தான் இருக்கிறாய். உன் வாழ்வில் உள்ள நல்லது கெட்டதுகளையும், உன் மனதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளையும், நீ செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளையும் நீ சரியாக தெரிந்துதான் வைத்திருக்கிறாய். ஆனால் எந்த தவறையும் மாற்றிக்கொள்ள மனம் இல்லாமல் தானே எல்லாவற்றையும் தொடர்ந்து ஒரே மாதிரியே செய்து கொண்டிருக்கிறாய். உன்னை பற்றி ஆயிரம் பேர் ஆயிரம் குறைகளை சொல்லினாலும் உனக்கு தெரியுமல்லவா நீ என்ன தவறு செய்கிறாய் என்று? அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாயிருக்கும். ஒருவருடைய வாழ்க்கையில் கட்டாயப்படுத்தி உனக்கான இடத்தை நீ உருவாக்க வேண்டாம். உண்மையிலேயே அவர்கள் உன் மதிப்பை புரிந்து கொள்ளும் போது உனக்கான இடத்தை மிக பெரியதாகவே உனக்கு கொடுப்பார்கள். எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக யோசிப்பதென்பது ஆபத்தை தான் கொடுக்கும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே என் செல்வமே. அது உன்னையும் சந்தோஷமாக இருக்கவும் விடாது, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ விடாது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் அளவுக்கு அதிகமாக ஒரே விஷயத்தை பற்றி தீவிரமாக சிந்தனை செய்யாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளவும் கடந்து போகவும் தயாராக இரு. உண்மையான அன்பு என இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு தேவைக்காக தான் எல்லாரையும் நாடி தேடி ஓடி வருகிறார்கள். அப்படி உன்னை தேடி வருபவர் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை சற்றும் யோசிக்காமல் விலகிவிடு என் செல்வமே. தேவைக்காக உன்னை தேடி வருபவர் உன் வாழ்க்கையில் இருக்கவே வேண்டாம். எல்லாவற்றையும் நல்லதாக பார்க்கக்கூடிய நல்ல மனிதரும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்லெண்ணம் கொண்ட மனிதர்களும் உன் அருகில் இருக்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். மனைவி என்பவள் வார்த்தை கிடையாது, அவள் ஒரு வாழ்க்கை. அவள் இல்லாமல் உன்னால் வாழ்ந்து காட்ட முடியாது என் செல்வமே. அப்படி நீ வாழ்ந்து பார்த்தாலே வாழ்க்கையின் கஷ்டங்கள் என்ன என்பதை புரிந்து கொண்டு விடுவாய். உன் மனைவியோ கணவனோ இல்லாமல் ஒரு நொடி கூட, ஒரு நாள் கூட உன்னால் நிம்மதியாக உறங்க முடியாது என்கிற உண்மையையும் புரிந்து கொள். நீ அப்படி உண்மையான அன்பை கொடுத்திருந்தால், உண்மையாக நீ பாசமும் நேசமும் வைத்திருந்தால் உன் துணையோடு சண்டையிடுவதை முதலில் நிறுத்திவிடு. உங்களுக்குள் எந்த மனக்கசப்போ போராட்டமோ வருத்தமோ இருந்தாலும் அதை இப்போதே முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்யப்பார். வாழ்க்கையில் விட்டுவிட்டு போன பொய்யான உறவுகள் எல்லாம் மீண்டும் தொடரக்கூடிய நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் சரியாக வருமா வராதா என ஒரு முறைக்கு பலமுறை சிந்தனை செய்த பின் முடிவெடுக்கப்பார். வார்த்தைகளில் மட்டுமே மாற்றம் இருக்கக்கூடிய சில மனிதர்களும் மனதில் அதே அழுக்கை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களும் தன் துணையோடு சந்தோஷமாய் வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்படுவதெல்லாம் சரிதான். ஏற்கனவே உங்களுடைய தேவையில்லாத செய்கையினால் தானே இப்போது பிரிவால் அவதிப்படுகிறீர்கள். மீண்டும் எப்படி சேர நினைக்கிறீர்கள்? முதலில் மாற்றம் என்பதை உன் செயல்களால் கொண்டு வா என நான் சொல்கிறேன். வார்த்தைகளில் மட்டும் மாற்றமும் வார்த்தைகளில் மட்டும் பணிவும் மன்னிப்பும் இருந்தால் போதாது அல்லவா? அதை உன் வாழ்க்கையிலும் பின்பற்ற முயற்சி செய். உன் துணையோடு உன் குடும்பத்தோடு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என ஆசைப்பட்டால் உன் மனதை அதற்கேற்றார் போல மாற்றிக்கொள். எந்த தவறும் செய்யாத நல்ல பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். ஒரு மனிதனை மதிக்க தெரியாதவன், நேசிக்க தெரியாதவன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும், பணத்திலே மிதந்தாலுமே கூட அது ஒன்றுக்கும் உபயோகமில்லாத குப்பைக்கு சமம்தான். அதனால் எல்லா மனிதர்களையும் நேசிக்க பழகு. உன்னை மதிக்கின்ற மனிதனையும் மதிக்கப்பார். எல்லா இயற்கையையும் உயிர்களையும் நேசிக்க ஆரம்பித்து விட்டாலே உன் வாழ்வில் எந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையும் வராது, எந்த தவறும் நிகழாது. என் செல்வமே, நீ கடந்து வந்த காலங்களை திரும்பி பார்த்தால் உனக்கு ஒரு விஷயம் புரியும். எல்லோரும் அவரவர்கள் தேவைக்காக தான் உன்னை உபயோகப்படுத்தியுள்ளார்களே தவிர யாருமே ஒருபோதும் உனக்கு உதவ வந்ததில்லை என்பதை புரிந்து கொள். ஆம், உண்மை அதுதான். அவர்களுக்கு உன்மேல் பாசம் இருக்கிறது, இல்லை என நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் தேவைக்காக மட்டும்தான் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதும் அந்த அளவிற்கு உண்மை என் செல்வமே. நீ எப்படியெல்லாம் வாழக்கூடாது என நினைத்தாயோ அப்படியெல்லாம் வாழ வைப்பதுதான் இந்த வாழ்க்கையின் சூட்சும ரகசியம். ஆனால் எதை கண்டு மனம் தளராமல் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு போராட பழகு. முடிந்தவரை விரைவிலேயே உனக்கான வெற்றியை உன் கரங்களில் நான் கொடுப்பேன். நீ எதற்கும் வருந்த வேண்டாம். எல்லாமே உனக்கு நிறைவாகவும் நிறைகளாகவும் மட்டுமே இருக்கப் போகிறது. சுவாரஸ்யமான சந்தோஷத்தை விரைவில் நீ பெறத்தான் போகிறாய். om muruga.